Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பூரண பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது டக்குன்னு செஞ்சிடலாம். இட்லி மாவு மட்டும் இருந்தாலே போதும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் இனிப்பாக இருக்கிறதுனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோவை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம்.
பூரண பணியாரம் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. இட்லி மாவு 1 கப்பு, தேங்காய் துருவல் அரை கப்பு, சர்க்கரை அரை கப்பு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். அது நல்லா சூடாகட்டும். தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அந்த பின்னாடி ப்ரௌன் கலர் இல்லாமல் சேர்த்துக்கோங்க, ஒயிட் கலரில் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு 1/4 கப்பு சேர்த்துடலாம். அப்புறம் மாவில் ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கலாம். அதுவே மெல்ட் ஆகி வருங்க, தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நெய்யில் பூர்ணம் பண்ணுறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த ஸ்டேஜில் வரணும். ஒரு பவுலில் மாவு சேர்த்துடலாம். இட்லி மாவு கொஞ்சம் புளிக்காத மாவாக சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விடுங்க. டேபிள் சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஒரு 5 நிமிஷம் வச்சுருக்கலாங்க. சர்க்கரைலாம் கரைஞ்சி வரட்டும். இந்த மாதிரி ஒரு பணியார சட்டி வச்சுக்கலாம். நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. நெய்யில் அந்த பணியாரம் செய்யும் போது ரொம்பவே வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பணியாரம் ஊற்றினா பிடிக்காமல் இருக்கும் சட்டியில். ஒரு அரை குழிக்கு மாவு ஊற்றிக்கலாம். பணியாரம் டக்குன்னு செஞ்சிடலாங்க. இட்லி மாவு மட்டும் இருந்தாலே போதும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, இனிப்பாக இருக்கிறதுனால. அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க.
இது மேலே பூரணம் வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே இதே மாதிரியே பூரணம் வச்சுக்கோங்க. இந்த பூரணத்தோடு அந்த பணியாரம் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்குமே பூரணம் வச்சாச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக மாவு எடுத்து விட்டுக்கலாம். நம்ம நார்மலாக பணியாரம் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி பூரண பணியாரம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது மாதிரி விட்டுக்கலாம் மாவை. ஒரு சைடு வெந்ததையும் திருப்பி விட்டுடலாங்க. பாருங்க, ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு சிக்கு ஊசி வச்சு பாருங்க, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு, எடுத்துடலாம். நமக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்க, இது போல் எல்லாமே எடுத்தாச்சு. நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். இப்போ மீதம் உள்ள மாவை இதே மாதிரியே ஊற்றி எடுத்துடலாங்க. கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நெய்யில் தாங்க அப்ளை பண்ணி செய்கிறேன். அரை அரை குழிக்கு மாவு ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றாதீங்க, பூரணம் வைக்கணும்ல, அதனால். பாருங்க, எல்லாமே ஊற்றியாச்சு. அடுப்பை வந்து மிதமான தீயிலே தான் வச்சுருக்கணும். இது மேலே பூரணம் வச்சிடலாம். சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இனிப்பு பணியாரம் வேறு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த பூரண பணியாரம் அது ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்டோன்னா. செய்கிறதும் ரொம்பவே சிம்பிள் தான். பாருங்க, எல்லாத்துக்குமே பூரணம் வச்சாச்சு. இது மேலே மாவு விட்டுடலாம். கொஞ்சமாக லைட்டாக விட்டாலே போதுங்க.
இங்கே பாருங்கள், சூப்பராக பூரண பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.